கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? வேகமா சுழல்ற உலகத்துல பொறுமை அப்படின்றது யாருக்குமே இல்லை. The earth is revolving very quickly and people are losing their patience. பொறுமையா இருக்கிறது எப்பயுமே ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். Being patient will bring us blessing. We have to understand that. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிரசங்கி ஏழு எட்டு. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். Ecclesiastes seven eight. The end of a thing is better than its beginning, and the patient in spirit is better than the proud in spirit. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பொறுமையா இருக்கிறவன் வந்து உத்தமன். See what the Bible says. When you are patient in spirit, you will be considered as a good person. ஒரு கொடிய பஞ்ச காலத்துல கிராமத்துல இருந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் பசி தாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. Once there was a famine, and in a village the children were struggling out of hunger. பெரியவங்கெல்லாம் ஏதோ காய் கிழங்குன்னு பறித்து சாப்பிட்டாங்க. ஆனா பிள்ளைங்களுக்கு அது பிடிக்கல. The elders had some leaves and roots, but the children did not like it. அதனால அந்த ஊர்ல இருந்த மக்கள் அங்க இருந்த ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் உதவி கேட்டாங்க. So the people in the village went and asked a rich family in that village for help. அவங்க சொன்னாங்க, ஐயா நாங்க பெரியவங்க எப்படியாவது சமாளிச்சுக்கிறோம், சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் தினமும் கொஞ்சம் ரொட்டி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு. They said the rich family that we elders will somehow manage, but if you give little bread for the children, it will be helpful. அந்த பணக்காரர்களும் சம்மதிச்சாங்க. அந்த கிராமத்துல எத்தனை பிள்ளைகள் அப்படின்னு கணக்கெடுத்தாங்க. The rich family accepted and they took the number of the children in the village. அவங்க வேலைக்காரங்க கிட்ட சொன்னாங்க, தினமும் இத்தனை எண்ணிக்கையில ரொட்டியை நீங்க தயார் செய்து ஒரு கூடையில வச்சிடணும். They told the servants, you have to prepare bread in this number every day and keep it in a basket and place it outside. அதிகமாகவும் நீங்க ரொட்டி செய்யக்கூடாது, குறைவாகவும் செய்யக்கூடாது. You should not make more bread or less bread. இதன்படி தினமும் வேலைக்காரர்கள் செஞ்சு அவங்க ரொட்டியை ஒரு கூடையில வெளியே வச்சாங்க.
And according to this instruction, the servants made bread and kept it in a basket and kept it outside. அந்த கிராமத்தில் இருந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து வேக வேகமாக சண்டை போட்டு அந்த ரொட்டிகளை எடுத்துட்டு போவாங்க. The children of the village used to come very quickly, fight among themselves and take the bread. எதுக்கு சண்டைனா, யார் பெரிய ரொட்டி எடுக்கிறா அப்படின்றதுல. Why they were fighting was who is going to pick the biggest bread. ஆனால் ஒரு பிள்ளை மட்டும் எல்லாரும் எடுக்கிற வரைக்கும் காத்திருந்துட்டு அப்புறமா தான் எடுத்துட்டு போவா. But one child used to wait for everyone to take and then she used to take. அவளுக்கு கிடைச்சதோ இருந்ததிலே சின்ன ரொட்டி தான். She used to get the smallest bread of that day. அவள் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. She did not bother about it. பொறுமையோட தான் அவள் காத்திருப்பா. She used to wait with patience. ஒரு நாள் அவ ரொட்டி எடுத்துட்டு வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட கொடுத்து அதை பிச்சு பார்க்கும்போது உள்ள ஒரு தங்க நாணயம் இருந்தது. One day she took bread and gave it to her mother. When they cut it open, inside there was a gold coin. இந்த சின்ன பிள்ளைக்கு ரொம்ப பயம். அதனால் அதை எடுத்துட்டு அந்த பணக்கார வீட்டுக்கு போனா. The little girl got afraid. So she took it and went to the rich family. அப்போது அங்கே இருந்த பெரியவர் சொன்னார், உன்னுடைய பொறுமையை நான் தினமும் பார்ப்பேன். The elder of that rich family told to that little girl, I used to watch you being patient every day. நீ காத்திருந்து காத்திருந்து நீ எடுத்துட்டு போவ. Used to wait and wait, then take bread. உன்னுடைய காத்திருப்புக்கு நான் கொடுக்குற சின்ன பரிசு தான் இது, இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. This gift is for your patience, so you keep it as my gift. அந்த பாப்பா அதை சந்தோஷமா எடுத்துட்டு போனா அவங்க வீட்டுக்கு. The little child happily took it to her house. நம்ம காத்திருந்தோன்னா நமக்குரிய ஆசீர்வாதத்தை கடவுள் நிச்சயமா ஏற்ற நேரத்தில் தருவார். When we wait, God will give us the right reward at the right time. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.